சங்கீதம் 41:1. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்று சொல்லி. இந்த நாளில் கூட நாம் நமக்காக சிறுமைப்படுத்தப்பட்ட ஆண்டவர் மீது நாம் சிந்தை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த நாளில் கூட நம்முடைய சிந்தை எப்படி காணப்படுகிறது? இதை தான் பவுல் பிரசங்கியார் சொல்கிறார், எங்களுக்கோ கிறிஸ்து இயேசுவின் சிந்தை உண்டாயிருக்கிறது என்று சொல்லி. இந்த நாளில் கூட நம்ம ஆண்டவர் மேல் அதிக அதிகமாக சிந்தை உள்ளவர்களாக, அவரை நாம் நினைவில் வைத்து ஜீவிக்கக்கூடியவர்களாக, அவரை நினைத்து அதிகம் அதிகமாக துதிக்கக்கூடியவர்களாக, அவரை குறித்து நாம் தியானிக்கக்கூடியவர்களாக இருக்கும்போது ஆண்டவர் நம்மை பாக்கியவானாக மாற்றுவார், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாற்றுவார். அநேக சமயங்களில் அநேக தெய்வ பிள்ளைகள் ஆண்டவரை குறித்து என்ன பண்ண முடியறதில்லை, சிந்திக்க முடிவதில்லை, தியானிக்க முடிவதில்லை. அவரை குறித்து அதிக அதிகமாக அவருக்கென்று பாடுபடும்படியாக, செயல்படும்படியாக கிரியைகள் எதுவும் செய்ய முடிவதில்லை. இப்படிப்பட்டதான நிலவரத்தில் அநேகர் காணப்படுறாங்க. ஆனால் தேவனுடைய ஜனங்களாகிய நாம், தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம், தேவனுடைய ஊழியராகிய நாம் ஆண்டவர் மீது சிந்தை வைக்கும்போது, அவரை நினைத்து அவருக்கென்று பாடுபட விரும்பும்போது, அவரை குறித்து அதிக அதிகமாக பிரயாசப்பட நம்மை சமர்ப்பிக்கும் போது நிச்சயமாக தேவனுடைய கரம் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிற பாதையிலெல்லாம் நமக்கு போதுமானதாக இருக்கும். நமக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். நமக்கு ஜெயத்தை தரக்கூடியதாக இருக்கும். அந்த கரம் நன்மை நிறைந்ததாக நம்முடைய வாழ்க்கையில் நம்மோடு கூட இருந்து நமக்கு பெரிய காரியங்களை செய்யும். அநேகர் ஆண்டவர் தங்கள் வாழ்க்கையில் பெரிதான காரியங்களை செய்ய வேண்டும், மேன்மையானதை தர வேண்டும், ஆசீர்வாதங்களை தர வேண்டும் என்றெல்லாம் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அவங்க ஆண்டவரை குறித்ததான சிந்தை அவங்களுக்குள்ளே காணப்படாது. இப்படி இருக்கும்போது தேவன் அவர்களுக்கு உதவி செய்ய முடியாது, அவர்களை பலப்படுத்த முடியாது, அவர்களை ஆசீர்வதிக்க முடியாது, அவர்களுக்கு நன்மையானது யாதொன்றையும் தர முடியாது. நாம் ஆண்டவரை குறித்ததான சிந்தையோடு நாம் காணப்படும் போது, அவரையே நாம் அதிக அதிகமாக தியானித்து சிந்தித்து அவர் நாமத்தை உயர்த்த பிரயாசப்படும் போது நிச்சயமாகவே தேவனுடைய கரம் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிற பாதையிலெல்லாம் நமக்கு போதுமானவராக இருந்து நமக்கு நன்மை செய்வார், நம்மை நிச்சயமாகவே உயர்த்துவார். இதனால் நாம் எப்படி காணப்படுகிறோம்? ஆண்டவரை உயர்த்தப்படும்படியாக, ஆண்டவர் நாம மகிமைப்படும்படியாக நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோமா, செயல்பட்டு கொண்டிருக்கிறோமா என்பதை இந்த நாளில் நாம் சிந்தித்து ஆராய்ந்து தேவனோடு நடக்க நம்மை முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். இப்படியெல்லாம் செய்யும்போது ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை பாக்கியவானாக மாற்றுவார். அவர் நம்ம இந்த பூமியில் வாழ்கிற நாட்களெல்லாம் நமக்கு அவருடைய நித்திய ஜீவனை தந்து நடத்துவார். நம்மை கொண்டு அவர் பெரிய காரியங்களை செய்வார். அதனால் அந்த நாளில் கூட நாம் அவர் சித்தத்தின்படி செய்ய, அவரை அதிக அதிகமாக அவரை குறித்து சிந்தித்து தியானித்து இந்த உலகில் ஒவ்வொரு நாளும் வாழுவோம். நிச்சயமாகவே தேவனுடைய கரம் நம்மோடு கூட நம்மை நடத்தும், ஆசீர்வதிக்கும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்ம ஒருவர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்ற வசனம் மூலம் நீர் இந்த நாளில் பேசி நிரப்ப அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் கூட நாங்கள் அதிக அதிகமாக ஆண்டவரே உம்மை குறித்ததான சிந்தையில் இந்த பூமியில் வாழ உதவி செய். உம்மை குறித்து சிந்தித்து தியானித்து நடக்க உதவி செய். உம்மை குறித்து சிந்தித்து தியானித்து உமக்காக பாடுபடக்கூடிய கிருபைகளை தாரும். இந்த நாளை ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.